ஸோ நாளைக்கு பாராளுமன்றம் 5ஆம் தேதி, நாளைக்கு தான் கடைசி நாளுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரின்னு தெரியலை. நாளைக்கு பாராளுமன்றம் அது முடிய என்ன முடிவெடுக்க, சாரி, நாளைக்கு என்ன நிலைமைன்னு தெரியலை. நாளைக்கு பாராளுமன்றம் போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி என்று. கதைக்கிறது டைம் கிடைக்குமா என்னமா ஒன்றும் தெரியலை. நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. போயிட்டு நான் வடக்கு மாநிலத்துக்கு வாரதா இல்லையான்றதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேணும். வடக்கு மாநிலத்தில் வந்து வேலை செய்ய வேணுமா, அங்கே போய் இடங்களை பார்க்கணுமா, போன முறை மழை வெள்ளத்துக்கு நின்ற மாதிரி இந்த முறை நின்று மக்களோட மக்களோட நிற்கணுமா, இல்லை இந்த பாட்டிலேயே இருக்கணும், மற்ற எம்பி மேர் மாதிரி ஓடி ஒழிச்சிட்டு கண்டியில் போய் மூக்கூடப்பட்டு இப்படி வந்து நிற்கணுமான்றதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நான் நாளைக்கு எங்கே வரணும், என்ன மாதிரி என்ன செய்யணுமென்ற இதுகளை வந்து பொதுமக்கள் தான் தீர்மானிக்க வேணும். ஸோ அங்கே போய் ஜாஃப்னா போகணுமா வரணுமான்றதை சொல்லுங்க. நாளைக்கு மழையும் பார்த்து சுச்சுவேஷன் நாளைக்கு யாழ்ப்பாணம் வாரது தொடர்பாக தீர்மானிக்கிறேன். சரியான புவர் கனெக்ஷன், ஸோ அதால் தெளிவில்லாமல் இருக்கும், உங்களுக்கு கோல்ஸோடும் தெளிவில்லாமல் இருக்கும், இந்த லைவும் தெளிவில்லாமல் இருக்கும். மற்றது உங்களுடைய கோல்களை நான் ஆன்சர் பண்ணில்லாமல் போனால் ரெண்டு ரீசன் உண்டு, யாருன்னு தெரியாமல் முன்னுக்கு தொடங்கி கதைக்கு இல்லாது. அதால் மெசேஜ் ஒன்று உங்களுக்கு ரிப்ளை ஒன்று வரும், உங்களோட ஃபோன் நம்பரில் மிஸ் பண்ணி போட்டேன், தயவுசெய்து உங்களோட பேரை சொல்லுங்கண்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கால் பண்ணி கதைக்கிறேன். ரெண்டு நம்பர் வந்து என்னோடய ஆக்டிவில் இருக்குது. ஒன்று 94 77 556 99 24, அது கையில் இருக்குது. அந்த நம்பர் சரியாக வந்துச்சோ தெரியலை. 94 77 556 99 24 வாட்ஸ்அப்பில் இருக்குது. அதே ஃபோனுக்குள்ளேயே இன்னொரு வாட்ஸ்அப்பில் போட்டு திருப்பியும் மற்றபடியும் மற்ற ஃபோன் ஒன்று போட்டிருக்கேன். 94 76 107 106 5, இந்த ரெண்டு நம்பர் தான் என்னுடைய கையில் இருக்கிற ஃபோன். 107 106 5, அது 076. சரியாக சொல்கிறேன்டா +94 77 55 6 99 24 ஒரு நம்பர். +94 76 ரெண்டாவது நம்பர் வந்து +94 76 76 76 +94 76 107 106 5 107 106 5 076ல் ஸ்டார்ட் பண்ணும். அது கவரேஜ் இல்லை, திருப்ப திருப்ப கட்டாகி ரீகனெக்ட் ஆகி கொண்டிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என் ஃபோனில் இருந்து சகல கண்டாக்ட்ஸும் லாஸ் பண்ணிட்டேன். உங்களோட பழைய ப்ரொஃபைல் பிக்சர்ண்டா தொடர்ந்து நாங்கள் காய்ச்சி கொண்டு இருந்தோம்டா எனக்கு ஓரளவு தெரியும். ஸோ என்னுடைய ஃபோனில் இருக்கிற சகல கண்டாக்ட்ஸும் லாஸ் ஆகிட்டு புது ஃபோன் இல்லை, இருந்த ஃபோன் உண்டு தான் இது. நான் சாவச்சியில் இருக்கிற நேரம் பாவிச்ச ஃபோன் உண்டு, நார்மல் இந்த சாம்சங் ஃபோன் உண்டு. இதில் போட்டிருக்கேன் அந்த சிம்மை. ஸோ நீங்கள் கால் பண்ணால் நான் நீங்கள் யாருன்னு கேட்டால் கோவிக்க வேண்டாம், அது ஒன்று முதலாவது விஷயம். ரெண்டாவது, உங்களோட கோலில் ஆன்சர் பண்ணலைன்டா நான் ஒரு மெசேஜ் ஒன்று லீவ் பண்ணி விடுங்க, நான் உங்களை கட்டாயம் பார்த்துட்டு திருப்பி எடுப்பேன், உங்களுக்கு கோல் எடுப்பேன்.
அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ படுமோசமான காலநிலை ஒன்று இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கீழே தயவு செய்து சொல்லுங்க எனக்கு யாழ்ப்பாணத்து நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த தண்ணிக்கு விழுந்து சாய்களையும் கவலையாக இருக்கையில், சாக போகிற நிலைமையில் இருக்கைகளையும் கவலையாக இருக்கையில். ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து பொதுமக்களை போய் சந்திச்சு யாராவது ஒரு ஆள் தர காசில் சாமான வேண்டி இந்தியாவில் கொடுக்க வழி கிடைக்கல தான் கள்ளன் கள்ளன் அடிக்க தொடங்குவாங்க. ஃபேஸ்புக்லையும் டிக்டாக்லையும் யூடியூப்லையும் கள்ளன் காசு சேர்க்கிறான், காசோடு ஓடிட்டான். அதை கேட்க தாண்டா சரியான பயமாக இருக்குது உண்மையாக. அது வரைக்கும் தண்ணிக்கு விழுந்து சாக போகிறோம் இருக்கு. அது அந்த நேரம் எல்லாம் கவலையாக இருக்கையில், பயமாகவும் இருக்கையில், ஓகே விழுந்தா எப்படி இருக்குமான்னு ஒரு பார்க்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான் இருந்தது. ஆனால் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்து பழைய மாதிரி வேலை செய்யணுமெண்டா இவர்கள் பாவிகள் தொடங்குவானுகளே. இந்த அந்த வாழைப்பழம் பிலாப்பழம் வெட்டி விற்கிறோன்னு சொல்லுவான், ஒரு வீடியோ போடுவாங்க. அதுக்கு பிறகு இவங்க லண்டன்ல இருந்து இன்னொன்று ஒன்று போடும், அதுக்கு பிறகு தமிழடியா இன்னொன்று போடும். அதை கேட்க தான் கடும் பயமாக இருக்குது. எனக்கு தெரியும் கன பேருக்கு பாதிப்பு பயங்கர மோசமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். முக்கியமாக முல்லைத்தீவு, மற்றது கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, இந்த நாலு யாழ்ப்பாணத்தை வந்து மிச்ச இடங்களில் படம் மோசமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன் மழை. I'm okay, back to normal. தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி. ஆனால் ஆட்டோ பிக்மி இப்போ வாகனம் இல்லை தானே, ஸோ பிக்மியை வர சொல்லி அதில் வீட்டுக்குள்ளே ஏற்றி போட்டு அதில் இருந்து ஏறி போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாளைக்கு அது நார்மலாயிருமான்னு நினைக்கிறேன். ஸோ அதை விட வேற ஒன்று, இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜெஃப்னாவில் இருக்கிற இப்போ சுச்சுவேஷன் வடக்கு மாகாணம் முழுக்க, என்னுடைய மாகாணம் வடக்கு மாகாணம் விட உடனே கிழக்கு மாகாணத்தில் சண்டைக்கு வருவாங்க. ஸோ வடக்கு மாகாணம் முழுக்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்ன மாதிரி என்று போட்டு சொல்லி எனக்கு ஒருக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் அந்த எங்களுடைய புவியியல் பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கிறபடி பார்த்தா நான் நினைக்கிறேன் இனி ஒரு 5-6 நாளைக்கு வடக்கு மாகாணத்தில் சரியான மழையாக இருக்குமென்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு பாராளுமன்றம் 5ஆம் தேதி, நாளைக்கு தான் கடைசி நாளுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரின்னு தெரியலை. நாளைக்கு பாராளுமன்றம் அது முடிய என்ன முடிவெடுக்க, சாரி, நாளைக்கு என்ன நிலைமைன்னு தெரியலை. நாளை பாராளுமன்றம் போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி என்று. கதைக்கிறது டைம் கிடைக்குமா என்னமா ஒன்றும் தெரியலை. நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. போயிட்டு நான் வடக்கு மாகாணத்துக்கு வாரதா இல்லையான்றதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேணும். வடக்கு மாகாணத்தில் வந்து வேலை செய்ய வேணுமா, அங்கே போய் இடங்களை பார்க்கணுமா, போன முறை மழை வெள்ளத்துக்கு நின்ற மாதிரி இந்த முறை நின்று மக்களோட மக்களோட நிற்கணுமா, இல்லை இந்த பாட்டிலேயே இருக்கணும், மற்ற எம்பி மேர் மாதிரி ஓடி ஒழிச்சிட்டு கண்டியில் போய் மூக்கூடப்பட்டு இப்படி வந்து நிற்கணுமான்றதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும் நான் நாளைக்கு எங்கே வரணும், என்ன மாதிரி என்ன செய்யணுமென்ற இதில் வந்து பொதுமக்கள் தான் தீர்மானிக்க வேணும். ஸோ அங்கே போய் ஜெஃப்னா போகணுமா வரணுமான்றதை சொல்லுங்க. நாளைக்கு மழையும் பார்த்து சுச்சுவேஷன் நாளைக்கு யாழ்ப்பாணம் வாரது தொடர்பாக தீர்மானிக்கிறேன். சரியான புவர் கனெக்ஷன். ஸோ அதால் தெளிவில்லாமல் இருக்கும், உங்களுக்கு கோல்ஸோடும் தெளிவில்லாமல் இருக்கும், இந்த லைவும் தெளிவில்லாமல் இருக்கும். மற்றது உங்களுடைய கோல்களை நான் ஆன்சர் பண்ணில்லாமல் போனால் ரெண்டு ரீசன் உண்டு, யாருன்னு தெரியாமல் முன்னுக்கு தொடங்கி கதைக்கு இல்லாது. அதால் மெசேஜ் ஒன்று உங்களுக்கு ரிப்ளை ஒன்று வரும், உங்களோட ஃபோன் நம்பரில் மிஸ் பண்ணி போட்டேன், தயவுசெய்து உங்களோட பேரை சொல்லுங்கண்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கால் பண்ணி கதைக்கிறேன். ரெண்டு நம்பர் வந்து என்னோடய ஆக்டிவில் இருக்குது. ஒன்று 94 77 556 99 24, அது கையில் இருக்குது. அந்த நம்பர் சரியாக வந்துச்சோ தெரியல. 94 77 556 99 24 வாட்ஸ்அப்பில் இருக்குது. அதே ஃபோனுக்குள்ளேயே இன்னொரு வாட்ஸ்அப்பில் போட்டு திருப்பியும் மற்றபடியும் மற்ற ஃபோன் ஒன்று போட்டிருக்கேன். 94 76 107 106 5, இந்த ரெண்டு நம்பர் தான் என்னுடைய கையில் இருக்கிற ஃபோன். 107 106 5, அது நோட் 76. சரியாக சொல்கிறேன்டா +94 77 55 69924 ஒரு நம்பர். +94 76 ரெண்டாவது நம்பர் வந்து +94 76 76 76 +94 76 107 106 5 107 106 5 நோட் 76 ஸ்டார்ட் பண்ணும் அது.
வெள்ள பாதிப்பை எதிர்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் archchuna கருத்து தெரிவித்தார்.